அந்த துறையின் மூலம் இன்றைக்கு எல்லாருக்கும் வந்துட்டு அந்த மின்னணு குடும்ப அட்டைகள் வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. உங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம ஆண்டாண்டு காலம் வந்துட்டு கையில் ரேஷன் கார்டுகள்னு வச்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் இது அது மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி ஏடிஎம்ல பணம் எடுக்கிறது ஏடிஎம் கார்டு வச்சுருக்கோமோ, ஏடிஎம் அது மாதிரி டெபிட் கார்டு வச்சுருக்கோமோ, அது மாதிரி வந்துட்டு இன்னைக்கு அரசாங்கத்தில் வந்துட்டு நமக்கு அந்த தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் 2013 படி நம்ம ஒரு கணக்குகள்லாம் எடுத்து ஆதார் அட்டைகள், அதே மாதிரி மொபைல் ஆப், மொபைல் நம்பர்கள் எல்லாம் வாங்கி கொடுத்தோம். நம்ம மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட மொத்தம் பார்ட் டைம் ஷாப்ஸ் வந்துட்டு 377 ஷாப்ஸும், அது மாதிரி ஃபுல் டைம் ஷாப்ஸ் 377, பகுதி நேர கடைகள் வந்துட்டு 206, மொத்தம் 583 கடைகள் நமக்கு இருக்குது. அந்த கடைகள் இருக்கிற யார் யாரெல்லாம் அதில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய மொபைல் நம்பரும் ஆதார் நம்பரும் ஆல்ரெடி வந்துட்டு நம்ம வாங்கி கொடுத்தோம். அதன் அடிப்படையில் தான் இப்போ தயாராகிருக்குது. கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தில் 2,75,407 ரேஷன் கார்டுகள் இருக்குது. அதில் நம்ம ஆதார் மட்டும் உங்ககிட்ட இருந்து வாங்கி பதிஞ்சு வந்துட்டு நம்ம 99.73% வந்துட்டு வாக்காளர் அந்த ஆதார் அட்டையை வந்துட்டு நம்முடைய குடும்ப அட்டை வாங்கி நம்ம பதிவு பண்ணிட்டோம். அதனால் இதில் என்ன ஆதார் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நமக்கு எல்லாரும் இருக்குங்கிறது தான் நான் சொல்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். அது மாதிரி மொபைல் நம்பரும் கூட 96% நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்துட்டு நம்ம பேஸ் பண்ணி இன்னைக்கு மின்னணு வந்து நம்ம அட்டைகள் தயார் பண்ணி நமக்கு வந்திருக்குது. கிட்டத்தட்ட 78,571 மின்னணு குடும்ப அட்டைகள் வந்துட்டு நம்ம கையில் இன்னைக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் இது. வர வர நம்ம வந்துட்டு செகண்ட் ஃபேஸ், தேர்ட் ஃபேஸ்னு வந்துட்டு எல்லாருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருந்துகிட்டு இருக்கிறோம். இதில் ரொம்ப முக்கியமான இது என்னன்னா, 8 இலக்கங்கள் கொண்ட ஒரு பாஸ்வேர்டு வந்துட்டு உங்கள் செல்போனுக்கு இம்மீடியட்டாக வரும். வந்தோடனே அந்த செல்போன் அந்த 8 இலக்கம் இருக்கும். அதை வந்துட்டு ஒரு வாரத்துக்கு உங்கள் ஃபோனில் உதயம் இருக்கும். நம்ம பார்த்தோம்ல அப்படின்னு அதை அழிச்சிடக்கூடாது. நீங்கள் அதை வச்சுட்டு இம்மீடியட்டாக உங்கள் ரேஷன் கார்டு நம்பரு, அந்த இது நம்ம ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டு அது பக்கத்தில் இருக்கிற நியாய விலை கடைக்கு இம்மீடியட்டாக நீங்கள் போயிடணும். அந்த அங்கே இருக்கிறவங்க வந்துட்டு உங்கள் நம்பரும் அவங்களுக்கு ஒரு நம்பர் போயிருக்கும், அதே 8 இலக்கம் கொண்ட நம்பர் போயிருக்கும். அதே ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இம்மீடியட்டாக வந்துட்டு உங்கள் ஆதார் அட்டையும் வந்துட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. அதையும் பார்த்துட்டு பழைய குடும்ப அட்டையும் நீங்கள் கையில் கொண்டு போயிடணும். அப்போ நீங்கள் இங்கேருந்து அங்கே போகும்போது எதெல்லாம் கொண்டு போக வேண்டியது இருக்குது, உங்கள் மொபைலுக்கு வந்திருக்கும் 8 இலக்க நம்பர், அதை உங்கள் மொபைலில் கொண்டு போகணும். ஆதார் அட்டையை கையில் நீங்கள் எடுத்துட்டு போகணும். ஏற்கனவே வச்சிருக்கிற குடும்ப அட்டையும் நீங்கள் எடுத்துட்டு போகணும். அப்போ அங்கே இருக்கிற சேல்ஸ்மேன் வந்துட்டு அந்த பாஸ்வேர்டையும் பார்ப்பாரு, அங்கே இருக்கிற ஆதார் அட்டை அந்த நம்பரையும் பார்ப்பாரு. அதே மாதிரி நீங்கள் கையில் கொண்டு போனால் உங்கள் பழைய ரேஷன் கார்டையும் பார்ப்பார். பார்த்துட்டு தான் அந்த செகண்ட் பேஜில் உங்களுக்கு சரியாக இருந்ததுன்னா வழங்கப்பட்டதுன்னு ஒரு சீலை போட்டு உங்களுக்கு இந்த மின்னணு ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்லக்கூடிய அந்த கார்டை வந்துட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க. அதனால் இதெல்லாம் அந்த நம்பர் வந்துட்டு ஒரு வாரம் இருக்கும் லைவ்ல. ஒரு ஏழை குடிமகனுக்கு வந்துட்டு அந்த உணவுப் பொருள் வழங்குறது வந்துட்டு விடுதலை ஆகிடக்கூடாதுங்கிறத மாவட்ட நிர்வாகம் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்கன்னு அந்த ஒரு பாராட்டு நமக்கு. ஸோ எல்லாம்
மதிப்புடன் வழங்கி தொடங்கி வைக்கப்படுகிறது.
பேர் என்ன பேருமா? அப்பா.
கமால் பாட்சா, சுப்பிரமணியன்,
போட.
சுப்பிரமணியன், இளங்கோ.